பிரான்ஸை சேர்ந்த ஜென்சிகா அவர்கள் இன்று தனது 15வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அந்த பிறந்த நாள் நிகழ்வை முன்னிட்டு தற்பொழுது வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் தனது பிறந்த நாளை அந்த சிறார்கள், முதியவர்கள் உள்ளிட்டோருடன் கொண்டாடி மகிழ்ந்துள்ளார். இதற்காக அவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக இந்த பிறந்தநாள் நிகழ்வு அங்கு கொண்டாடப்பட்டுள்ளது. இன்று தனது 15வது பிறந்தநாள் நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு மகள் ஜென்சிகா அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம், வன்னிமைந்தன் எதிரி .com, Vanni Mainthan YouTube தளம் என்பன உங்களை வாழ்க வாழ்க என பல்லாண்டு காலம் வாழ்த்துகிறது. இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இதனை ஒழுங்கு செய்து கொடுத்த அம்மா தர்சி அக்கா அவர்களுக்கும் அவருடைய மகள் மூத்தவருக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அம்மா.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Jenison Anna. Happy birthday to you.
அவனுக்கு சின்னதாக.
தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது வன்னி மைந்தன் எஃப்எம் ரேடியோ. சிரிக்க சிந்திக்க கலகலப்பாக இருக்க இன்றைய நாடி வாருங்கள், ஓடி வாருங்கள் வன்னி மைந்தன் எஃப்எம் ரேடியோ. டிக்டாக் தளத்தில் முதல் முதலாக 24 மணித்தியாலங்கள் உங்களோடு நாங்கள்.
அரசியல், மக்கள் விழிப்புணர்வு, கவிதை, எதிரி இணையம், தமிழ் வானொலி என பல்வேறு பரிணாமங்களில் உங்கள் அபிமானம் பெற்ற வன்னிமைந்தன் தளத்தில் கேட்க தவறாதீர்கள்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது vanni mainthan FM radio. சிரிக்க சிந்திக்க கலகலப்பாக இருக்க இன்றைய நாடி வாருங்கள், ஓடி வாருங்கள் vanni mainthan FM radio. TikTok தளத்தில் முதல் முதலாக 24 மணித்தியாலங்கள் உங்களோடு நாங்கள்.
அரசியல், மக்கள் விழிப்புணர்வு, கவிதை, எதிரி இணையம், தமிழ் வானொலி என பல்வேறு பரிணாமங்களில் உங்கள் அபிமானம் பெற்ற வன்னிமைந்தன் தளத்தில் கேட்க தவறாதீர்கள்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.